அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். மீண்டும் சர்க்கரை வியாதி நோய்க்கு, அந்த மதுமேகம் DIABETES, அதுக்கு வந்து ஒரு பதிவு சொல்கிறேன். இது எல்லாமே உயர்ந்த முறை. இது இது சூரணங்கள் மாதிரி அவ்வளோ எளி எளி எளிதாக செய்ய முடியாது. இது நீங்கள் எல்லாமே சித்தா மெடிக்கல் ஷாப்பில் வாங்கி நீ ஒன்றா கலந்து தான் சாப்பிட்ணும். அதை அது எப்படி சாப்பிட்ணும், எப்படி மிக்ஸ் பண்ணுன்றதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதை நீங்கள் வாங்கி பயனடைங்க. மகரத்துஜம் செந்தூரம், மகரத்துஜ செந்தூரம்னா தங்க பஸ்பம் பத்து கிராம். பூர்ண சந்திரோதயம் இதுவும் தங்க பஸ்பம் தான், பத்து கிராம். இதில் வந்து சான்ஸ்கிரிட் நேம் வச்சுருக்காங்க. மகரத்துஜம்னாலும் தங்க பஸ்பம் தான், பூர்ண சந்திரோதயம்னாலும் தங்க பஸ்பம் தான். வெள்ளி பஸ்பம், வெள்ளி பஸ்பம் வெள்ளியில் செய்கிறது. வெள்ளி பஸ்பம் வந்து பத்து கிராம். வெல்வங்கம்னு ஒரு இது, ஒரு கனிமப் பொருள் வெல்வங்கம். வெல்வங்க பஸ்பம் பத்து கிராம். கருவங்க பஸ்பம் பத்து கிராம். நாக பஸ்பம் பத்து கிராம். பூனாக பஸ்பம் பத்து கிராம். பவள பஸ்பம் பத்து கிராம். முத்து பஸ்பம் பத்து கிராம். சிரிங்கி பஸ்பம் பத்து கிராம். சிரிங்கி பஸ்பம்லாம் இப்போ வந்து கடையில் கிடைக்குதான்னு தெரியல, பாருங்கள். அது கிடைக்குதான்னு பாருங்கள். அதுவும் இப்போ ரொம்ப அது அரசாங்கத்தில் வந்து நிறுத்தி வச்சுருக்காங்க, அதை செய்யக்கூடாதுன்னு. அது கிடைக்குதான்னு பாருங்கள். சிலாசத்து பஸ்பம் பத்து கிராம். சிரிங்கின்றது ஒன்றும் கிடையாது, மான் கும்பில் செய்கிறது. விலங்கை வந்து கொல்லக்கூடாதுன்றதுனால அரசு அதை நிறுத்தி வச்சுருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன். கிடைக்குதான்னு பாருங்கள். அந்த காலத்து சித்தர்கள் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் நம்ம சொல்ல வேண்டியது வேண்டியதாக இருக்குது, வெளிப்படுத்த வேண்டியதாக இருக்குது. அதுக்காக தான் சொல்கிறோம். அது இப்போ கிடைக்கலன்னா பாருங்கள், யாராவது வைத்தியர்கள் யாரும் செஞ்சு வைக்க வச்சுருப்பாங்க. பழைய வைத்தியங்க எல்லாம் பழைய காலத்து மருந்துங்க இருக்கும். இந்த செந்தூர பஸ் பஸ்பங்கள்லாம் பார்த்திங்கன்னா எக்ஸ்பைரி டேட்டெல்லாம் கிடையாது. அதுக்கு பத்து வருஷம் ஆனால் கூட அதுக்கு அதிகமான சக்தி கூடியிருக்குமே தவிர சக்தி குறையாது. மருந்தோடைய வீரியம் கூடும். இப்போ வந்து சூரணங்கள்லாம் ஆறு மாதத்துக்குள்ளே அது வீரியம் குறைஞ்சி கெட்டு போயிடும். கஷாயங்கள்லாம் ஒரு வருஷத்தில் கெட்டு போயிடும். அரிஷ்டம்லாம் பார்த்திங்கன்னா கெடவே கெடாது. அதெல்லாம் பார்த்திங்கன்னா பத்து வருஷம் ஆனால் கூட இப்போ ஐம்பது எம்எல் அரிஷ்டம் குடிக்க சொன்னாங்கன்னா பத்து வருஷம் அஞ்சு எம்எல் குடித்தா போதும். அரிஷ்டம் வந்து இன்னும் சக்தி அதிகமாக, வீரியம் அதிகமாக உண்டாயிடும் அரிஷ்டத்துக்கு. அதே மாதிரி பஸ்ம செந்தூரங்களாம் கெடாது, எத்தனை வருஷம் ஆனாலும் வீரியம் கூடும். இப்போ சிரிங்கி பஸ்பம் பத்து கிராம் சொன்னால் சிலாசத்து பஸ்பம் பத்து கிராம், ரசச்செந்தூரம் பத்து கிராம், காந்த செந்தூரம் பத்து கிராம், சீந்தில் சர்க்கரை இருபது கிராம், அப்ரேக் பஸ்பம் நாற்பது கிராம், அயச்சந்தூரம் அறுபது கிராம். இவைகள் அனைத்தையும் ஒன்றா கலந்து திரிபலா திரிபலா வந்து கஷாயம் இருக்கணும். கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய் அது மூணு சம அளவு எடுக்கணும். ஒரு நூறு கிராம் எடுத்து நல்லா ஒரு ஒரு லிட்டர் தண்ணி போட்டு நல்லா காய்ச்சி அரை லிட்டர் ஆக்கி அந்த கஷாயத்தை வடிகட்டி இந்த மேற்கொண்ட மருந்துகள்லாம் ஒன்றா போட்டு அதை சேர்த்து கல்வத்தில் போட்டு ஒரு மூணு மணி நேரம் அரைக்கணும். அரைச்சி அரைச்சி அதை ஒரு பீங்காந்தட்டில் வச்சு உலர வைக்கணும். நல்லா உலர வச்சு அந்த உலர்ந்த பிறகு காய வச்சு அந்த பவுடர் எடுத்து ஹண்ட்ரட் மில்லிகிராம் ஹண்ட்ரட் மில்லிகிராம் ஒரு சிட்டிகை அளவு வெண்பூசணி நெய்யில் கொடுத்தா எந்த மாதிரி மதுமேகம் இருந்தாலும் பூரணமாக சரியாகும். இது வந்து சித்தர்களுடைய முறை. சுவாமி சிவபிரகாஷ் அப்பா நமக்கு சொல்லி கொடுத்த ஒரு முறை இது. இருந்தாலும் இது வந்து காலத்தில் மறையக்கூடாது, அவர் காலத்துக்கு பிறகு இது வந்து மக்கள் பயன்படுத்தணுன்றதுனால இந்த முறையை நம்ம சொல்கிறோம். இது வந்து பெரிய பெரிய உயர்ந்த முறைங்க இது. இந்த காம்பினேஷன் மெத்தடு தான் ரொம்ப முக்கியம். இதெல்லாம் தனித்தனியாக கிடைக்கும், தனித்தனியாக கொடுப்பாங்க. இந்த முறை பிரகாரம் காம்பினேஷன் பண்ணி இதை நம்ம சாப்பிட்டா தான் இந்த சர்க்கரை வியாதியிலிருந்து பூரணமாக குணமாக முடியும். அதை கருத்தில் கொண்டு எல்லாரும் நலன் அடையணும், எல்லாரும் பயன்பெறணும். உலக நன்மைக்காகவும் உலக ஆரோக்கியத்துக்காகவும் சாமி சொல்லியிருக்காங்க, உலக மக்கள் ஆரோக்கியத்துக்காகவும். அதனால தான் நாமும் அதை வெளிப்படுத்துகிறோம். இதை நீங்கள் எல்லோரும் சாப்பிட்டு பயனடையணும். மீண்டும் அடுத்த பதிவில் பார்ப்போம். அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். ஆத்ம ஞான பிதா சாமி சிவானந்த பிரபு சார் அப்பாவுக்கும் ஆத்ம வணக்கம். அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் பேசுவோம்.